சிற்றிதழாளர், குழந்தைகள் இலக்கிய படைப்பாளி, பதிப்பாளர், ஹைக்கு உலகில் லிமபுன் எனும் வடிவமைப்பை தமிழுக்கு அறிமுகம் செய்து வைத்தவர். குழந்தைகளே தனது தெய்வங்கள், அவர்களுக்காக எதுவும் செய்வேன் என்று கூறும் இவர் இதுவரை இருபத்தி ரெண்டுக்கும் மேலான குழந்தைகள் இலக்கிய நூல்களை வெளியிட்டுள்ளார். குழந்தைகளுக்காக அரும்பின் புன்னகை என்ற இதழை நடத்தி வந்த இவர் தற்போ தற்பொழுது லாலிபாப் சிறுவர் உலகம் என்ற அமைப்பினை நிறுவி அதன் மூலம் குழந்தைகளை கதை எழுதுதல் முதல் கொண்டு பல்வகை திறமைகளை வெளிக்கொணரவும் விளையாட்டுகளின் மூலம் மகிழ்ச்சியை பரவ செய்யவும் செய்தும் வருகிறார். மரங்களின் காதலர், மின்மினி ஹைக்கு இதழின் ஆசிரியர், குழந்தைகள் இலக்கிய செம்மல் திரு kannikovil Raja அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அழைக்கிறேன் இரண்டு நிமிடங்களுக்கு.
வணக்கம். ஆஹ் அன்பு செல்வி ஆச்சியம்மா தவறா சொல்லிட்டாங்க. பத்து நிமிடங்களை ரெண்டு நிமிடம் பார்த்துட்டாங்க. சாரி. ஆஹ் கொடுக்கப்பட்ட நேரங்கள் வந்து சரியாக இருக்க வேண்டும். அவங்களுக்கு சரியா தெரியல போல இருக்கு. மகிழ்ச்சி. ஆஹ் அந்தியில் மலர்ந்த மொட்டுக்கள் அப்படின்ற புத்தகத்தை உண்மையிலேயே அற்புதமா வந்து இந்த வயதுல, இந்த வயதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அறுபது வயசு ஆச்சுன்னா நமக்கு வயசாயிருச்சுன்னு ஒதுங்கக்கூடிய காலகட்டத்துல இன்னைக்கு தொண்ணூத்தி எட்டு வயசானாலும் பரவாயில்ல, நாங்க வந்து இளைஞராக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நமக்காக வந்து நேரம் ஒதுக்கி இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிற ki.ra ஐயா அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஆஹ் குழந்தை இலக்கிய படைப்பாளர்கள் சார்பில் அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நான் அவர் ஒரு முறை பாண்டிச்சேரியில சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அது உண்மையிலேயே எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்ட சென்னிமலை தண்டபாணி ஐயா வந்து ரொம்ப சிறப்பான ஒரு, கிட்டத்தட்ட தமிழ் இலக்கியத்துல, அதாவது சிறுவர் இலக்கியத்துல என்னெல்லாம் சொல்லணும் அப்படின்றத சரியா சொல்லியிருக்கிறாரு. அதனால குழந்தை இலக்கியத்தை பத்தியோ இல்ல வந்து மத்தவங்களை பத்தியோ நான் பேச விரும்பல. நான் வந்து குழந்தைகளை வந்திருக்கேன். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து குழந்தை இலக்கியம் எழுத வந்த காலகட்டத்துல குழந்தைகள் எழுதுவாங்களா அப்படின்றதுல எங்களுக்கு தெரியாது. ஏன்னா குழந்தைகள் எழுதுறது ரொம்ப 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 தேடி கண்டுபிடிக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சு. அவங்க கதை கேட்டா போதும் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருந்துச்சு. ஆனா உண்மையிலே கொரோனா காலத்துக்கு நன்றி சொல்லணும். எல்லாருமே கொரோனாவை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ராட்சசனா சித்திக்கிற சித்த சித்தரிக்கிற நேரத்துல இந்த கொரோனா தான் வந்து இன்னைக்கு வந்து குழந்தைகளையும் சிறுவர் இலக்கியங்களையும் ஒருங்கிணைச்சிருக்கு அப்படின்னு நான் வந்து நம்புறேன். அதே மாதிரி கதை சொல்லிகள் பலரை உருவாக்கியிருக்கு. எல்லாமே இல்லத்தரசிகளா இருந்த காலகட்டத்துல இன்னைக்கு கதை சொல்லிகள் பலரை உருவாக்கியிருக்கு. கதைகள் கேட்டுக்கொண்டிருந்த குழந்தைகள் கதைகள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. கதைகள் கதைகளை எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கதைகளை எழுத ஆரம்பிச்ச குழந்தைகள் ஓவியம் வரைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஆஹ் கிட்டத்தட்ட Umaiyavan அவர்கள் வந்து தொகுத்திருக்கிற இந்த நூல் வந்து ஆஹ் உதயசங்கர் சொன்ன மாதிரி இந்திய அளவுல முதன்மையான நூலை நம்ம கருதலாம். என்னன்னு கேட்டா, நான் வந்து வெளிநாட்டு கம்பெனிகளுக்கான நூல் வடிவமைப்பாளராக இருக்கிறதுனால எனக்கு அதை பத்தி தெரியும். அதுல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, வெளிநாட்டுகள்ல மட்டும்தான் இந்த மாதிரி வந்து கியூஆர் கோட்ல வந்து பயன்படுத்தி குழந்தைகள் கதை சொல்ற விஷயம் நடந்துட்டு இருக்கு. அமெரிக்கா போன்ற மேலை நாடுகள் மட்டும்தான் இது நடந்துட்டு இருக்கு. இது வந்து இந்தியாவில, அதுவும் குறிப்பா தமிழகத்துல அஹ் தமிழ் சார்ந்த குழந்தைகள் இந்த மாதிரி சொல்றது வந்து மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு நான்காண்டுகளுக்கு வந்து நறுமுகை பதிப்பகத்து மூலயமா வந்து குழந்தை பாடல்களை இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. அதுக்கு செஞ்சதுக்கு காரணம் வந்து தமிழ்நாடு பாடநூல் நிறுவனமும் ஒரு காரணமா இருந்துச்சு. தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்துல கியூஆர் கோடு வச்சுதான் நமக்கு பாடங்கள் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க குழந்தைகளுக்கு. இப்ப இமயமலையை பார்க்கணும் அப்படின்னா அந்த குழந்தை வந்து என்ன செய்யும்? நம்ம தமிழ்நாட்டு குழந்தை இமயமலை எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லையா? அப்ப அந்த கியூஆர் கோடை அவங்க கிளிக் பண்ணாங்கன்னா அந்த இமயமலை வந்து காட்சியா விரியும். அந்த யுக்தியை பயன்படுத்தி தான் வந்து குழந்தை பாடல்களை வந்து கியூஆர் கோட்ல கொண்டு வந்தாங்க. அந்த அந்த ஒரு பாணி வந்து நல்ல இப்போ வந்து அந்தியில் மலர்ந்த மொட்டுகளும் அந்த மாதிரி வந்திருக்கிறதுல உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. இந்த நூலை வந்து வெளியிட்டிருக்கிற நிவேதிதா பதிப்பகம் வந்து கிட்டத்தட்ட குழந்தைகளுக்காக நிறைய செஞ்சு போறாங்க, குழந்தைகள் இலக்கியத்துக்காக. அவங்க இந்த நூலை வெளியிட்டிருக்கிறதுல உண்மையிலே பெரிய மகிழ்ச்சி. இந்த குழந்தைகள் வந்து எனக்கு புதுசான அறிமுகம் கிடையாது, எல்லாமே ஏற்கனவே அறிமுகமானவங்க தான். இவங்க வந்து எல்லாமே புத்தக நண்பன் அப்படின்ற தோட்டத்துல உருவான குழந்தைகளா இருக்கிறாங்க. இப்போ பல தோட்டங்கள் உருவானா கூட அதை மறக்காம இருக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நன்றி சொன்ன குழந்தைகள் கூட நிறைய பேர் சொன்னாங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி இதுல வந்து நாங்க வந்து இந்த மாமாக்கள்லாம் எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. இந்த இது அதாவது நன்றின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே உடம்புலயே ஊர்ன ஒரு விஷயம். அதை குழந்தைங்க ரொம்ப அற்புதமாக கொண்டு வராங்க. நம்ம மறந்த சில விஷயங்களை கூட குழந்தைகள் நினைவுபடுத்துறாங்க. இந்த கதைகள் மூலயமா எனக்கு அப்படிதான் புரிய வந்தது. ஒரு சில கதைகள்லாம் நம்மளாம் எழுத முடியலையே, எழுதிருக்கலாமோ அப்படின்ற மாதிரியான சில கதைகள்லாம் வந்து இந்த குழந்தைங்க எழுதியிருக்காங்க. அது பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. எப்படி இந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கற்ப இந்த கற்பனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தை கொடுக்குது. ஆனா இதுல என்ன ஒரு மகிழ்ச்சியான விஷயம்னா, நான் எழுதக்கூடிய பல கதைகள்ல வந்து எனக்கு வந்து பிடிச்சமானது வந்து விலங்குகள் தான். அந்த விலங்குகள் வழியாக குழந்தைகளுக்கு சில விஷயங்கள் சொல்லலான்றது தான். இப்போ உதயசங்கர் ஐயா சொன்ன மாதிரி எதுவுமே நம்ம அறிமுகப்படுத்தணும் அப்படின்றதுல வந்து முன்னோடியா இருக்கிறோம் குழந்தை இலக்கியத்துல எல்லாருமே. அந்த விஷயத்துல வந்து இந்த குழந்தைகளுக்கு பார்த்த அந்த கதாபாத்திரங்கள் வழியாக நமக்கு சில விஷயங்களை அறிமுகப்படுத்திருக்கிறாங்க அப்படின்றதுதான் வந்து ஆச்சரியமா இருக்கு. ஆஹ் வனிதாமணி அவர்கள் வந்து இந்த புத்தகத்தை ரொம்ப ரொம்ப சிறப்பா வந்து தொகுத்திருக்காங்க. ஒரு அதாவது ஒரு நல்லாவே சரியாக பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்றதும், அதை தாண்டி அவங்க இயல்பான விஷயம் என்னன்னா, ஆஹ் நான் இரவுல தூங்கும்போது கூட எனக்கு அந்த சிரிப்பு வந்துச்சு, அந்த டொயாங் டொயாங்லாம் சிரிப்பு வந்துச்சு அப்படின்றாங்க. அதுதான் வந்து இயல்பு. குழந்தைகள் கதையில அதுதான் வந்து வேணும். அதாவது நகைச்சுவை கதைகளும் இருக்கணும் அப்படின்றதுல வந்து அந்த குழந்தைங்க வந்து தெளிவா இருக்கிறாங்க அப்படின்றது முக்கியமானதா இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு எல்லா காலகட்டத்திலுமே வந்து நம்ம என்ன ரொம்ப மெனக்கெட்டுறோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு என்னெல்லாம் தெரியுமோ, நம்ம என்னெல்லாம் வந்து கத்துக்கிட்டோமோ அதெல்லாம் தலையில சுமத்திடணும் அப்படின்ற ஒரு காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம். அதாவது குடும்ப உறுப்பினரா இருக்கிற தந்தை தாய் தந்தை என்ன செய்யறாங்க, நமக்கு கிடைக்காதெல்லாம் நம்ம குழந்தை கிடைக்கணும்னு நினைக்கிறோம். இப்ப எழுத்தாளர் இருக்கிற என்ன மாதிரி ஆட்கள் என்ன செய்யறோம், எனக்கு தெ- தெரிஞ்சதெல்லாம் மற்ற குழந்தைங்க சொல்லிடணும்னு நினைக்கிறோம். ஆனா அதுக்கு சரியான வழி இருக்கா அப்படின்றத வந்து நம்ம யோசிக்கிறது இல்லை. வந்து இந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த பஞ்சு புலிக்கு மேல பாறாங்கல்ல வச்சா என்ன ஆகும்ன்ற மாதிரி தான்.
அந்த ஒரு சரியான வழியை வழியை வந்து கண்டுபிடிச்சிட்டாலே இந்த சிறுவர் இலக்கியம் சிறந்து வழங்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்துல நான் வந்து தண்டபாணி ஐயா கூட ஒத்து போறேன். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, பிற மொழிகள்ல இருந்து தமிழ் மொழிக்கு நிறைய மொழி, அது உண்மையிலேயே ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அதே சமயத்துல தமிழ் மொழியிலிருந்தும் சில வந்து வெளியில அதுக்கு நிச்சயமா வந்து ஆஹ் நம்ம வந்து எல்லாருமே இப்ப மொழி மொழிபெயர்ப்பாளர் இருக்கிற எல்லாருமே வந்து சக படைப்பாளிகள். இப்ப அவங்களுக்கு வந்து மொழி தெரியலன்னா கூட அந்த மொழியில இருக்கிற, இப்ப நம்ம மலையாளத்துல மொழி, தெலுங்குல இருந்து மொழி பெயர்க்கிறவங்க அந்த மொழியில பாண்டித்யம் பெற்றவங்க கிட்ட எங்களோட தமிழ் கவிதைகள் கதைகள் வந்து இந்த மாதிரி இருக்குது, இதை நீங்க மொழிபெயர்க்கிறதுக்கான என்ன ஏற்பாடு வேணுமோ செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட்டா இன்னும் அது சிறப்பாக கொண்டு போய் சேரும்னு நினைக்கிறேன். அந்த விதத்துல இன்னைக்கு வந்து அந்தியில் மலர்ந்த மொட்டுக்கள் வந்து உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடிய விஷயமா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து நம்ம அழவள்ளியப்பாவோட பிறந்த நாள். ஒவ்வொரு ஆண்டும் நாங்க சென்னையில சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள் இந்த கொரோனா காலகட்டத்துல கொண்டாட முடியாம இருந்துச்சுன்னு ஒரு வருத்தம் இருந்தது. அந்த வருத்தத்தை Umaiyavan அவர்கள் போக்கிவிட்டார். ஜூம் வழியாகவும் செய்யலாம், எந்த நவீனம் வந்தாலும் அதை நாம வந்து சரியா பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் Umaiyavan. ஏன்னா இளைஞர் கையில தான் இந்த நாடு இருக்கணும்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் சொன்னாரு. இன்னைக்கு ஆறு வயசுல இருந்து பதினாறு வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்களுக்கு நம்ம இதை கொடுத்துருக்குறோம் அப்படின்றதுல வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதை விட ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம என்னெல்லாம் சொல்றோம் என்னெல்லாம் பேசுறோன்றத அந்த குழந்தைங்க உன்னிப்பா கவனிக்கிறாங்க. இந்த அப்சர்வ் மைண்ட் இருக்கிற குழந்தைகளால தான் நிச்சயமா வந்து எதிர்காலத்தை சிறப்பாக்க முடியும். அந்த விதத்துல வந்து இந்த குழந்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறாங்க அப்படின்றதுல மகிழ்ச்சி. இதுல என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து இப்போ லாலிபாப் சிறுவர் உலகத்து சார்பா இந்த குழந்தைகளோட நிறைய பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறதுனால இந்த கதை பேச்சுன்னு ஒண்ணு வச்சிருக்கிறோம். அது அதுல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இந்த குழந்தைகளுடைய மனநிலை, ஒரு ஒரு படத்துக்கு என்ன மாதிரியான கதைகள்லாம் சொல்லலாம் அப்படின்றத இந்த குழந்தைங்க சொல்றாங்க. இந்த நூல்லையும் சில குழந்தைகள் வந்து அந்த மாதிரி பயிற்சி பெற்ற குழந்தை குழந்தைகளா இருக்கிறாங்க, அதுல எழுதியிருக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி காட்டுக்கு ராஜா சிங்கமா புலியான்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை காட்டுக்கு ராஜா யானையா தான் இருக்க முடியும், யானையா தான் இருக்கணும். ஏன்னா அதுதான் வந்து ஒரு ஒரு ஆண்டுல ஒரு அது தன்னோட வாழ்நாள்ல எத்தனையோ மரங்களை உருவாக்குது. அது வந்து அறிவியல் ரீதியாக உண்மையா இருக்குது. அந்த விதத்துல இந்த புத்தகம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்குது. நேரம் வந்து குறைவுன்னு சொல்லிட்டாங்க, அதனால எனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் பேச முடியாம போயிருச்சு. ஆஹ் இதுல வந்து சில சில விஷயங்களை நான் சொல்ல, நேர கட்டுப்பாடுன்றது வந்து நம்ம எல்லாருக்குமே முக்கியமானது தான். ஆனா இதுக்காக நாங்க மெனக்கட்டுறோம் அப்படின்றத நான் பதிவு பண்ண விரும்புறேன். ஒரு விஷயம் நம்ம பேச வரோம் அப்படின்னா என்னென்னலாம் பேசிடணும் அப்படின்றதுக்கு நாங்க மெனக்கட்டு அதுக்கு வந்து ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி குழந்தைகளுக்கு எது சொல்லணும் எது சொல்லக்கூடாதுன்றதுல நம்ம கவனமா இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி நேர கட்டுப்பாடு உங்களுக்கு தெரியும். திருவள்ளுவர் நேர கட்டுப்பாடு பத்தி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் இருந்தாலும் இது என்னுடைய தம்பியோடைய புத்தகம். என்னோட தம்பியோட புத்தகம் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டோட தம்பியோட புத்தகமா இருக்கு நான் இதை கருதுறேன். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாருமே பெருமையா சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தமிழகத்துல வந்த இத்தனை காலகட்டத்துல வந்த புத்தகங்கள்லேயே இது சிறப்பான புத்தகமா இருக்குது. காரணம், இது வந்து இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியோட வந்திருக்கிற புத்தகம். ஒரு வீட்டுக்கு தன்னோட உறவினர் யாராவது வந்தாங்கன்னா அந்த குழந்தைய வந்து அங்கிள் எனக்கு வந்து இந்த புத்தகத்துல நான் கதை எழுதியிருக்கேன்னா அவருக்கு நேரம் இருக்காது படிக்கிறதுக்கு. ஆனா அவரோட பாக்கெட்ல இருக்கிற செல்போனுக்கு நேரம் இருக்கும். அதை கொண்டு வந்து அப்படி காமிச்சாருன்னா அந்த கியூஆர் கோட்ல இந்த குழந்தை ரெண்டுல இருந்து மூணு நிமிஷமோ இல்லை அஞ்சு நிமிஷமோ அந்த கதையை சொல்லிடும். அவர் படிக்கிறதை விட அந்த கதையை அந்த குழந்தை வாயில கேட்கும்போது ரொம்ப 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 மகிழ்ச்சி அடைவாரு. அப்ப அந்த சூழல் எப்படி இருக்கும்ன்றதை நம்ம நினைச்சு பார்த்தாலே உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்கு. இதுக்கு ரொம்ப சிரத்தை எடுத்துக்கிறார் Umaiyavan. ஆஹ் எனக்கு தெரியும், நான் கூடவே இருந்ததுனால எனக்கு தெரியும் அவர் எவ்வளவு சிரத்தை எடுத்திருக்காருன்னு. அதுக்கான நிச்சயமா வந்து இந்த குழந்தைகளோட எதிர்காலம் இதுல இருக்கு, அடங்கியிருக்கு. அதுக்கு வந்து உறுதுணையா இருந்திருக்கிற உமையவனுக்கும், இதை வந்து நூலாக்கி இருக்கிற அந்த தேவகி மேடத்துக்கும், அதை தாண்டி இத்தனை எழுத்தாளர்களை உருவாக்கி இருக்கிற இந்த எழுத்துக்கும் தமிழுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுல என்ன ஒரே ஒரு விஷயம் சொல்ல மறந்த விஷயம்னா, இந்த குழந்தைங்க வந்து குழந்தைகளா இல்லை அப்படின்றத இந்த குழந்தைங்க நிரூபிச்சுக்க. ஏன்னா அங்கிள் ஆன்டி அப்படின்னு சொன்ன காலகட்டம் போய் இன்னைக்கு அத்தை மாமா என்று சொல்லக்கூடிய குழந்தைகளா மாறி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நாம் அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அதை வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிற குழந்தைகளா மாறி இருக்கிறாங்க. இப்ப எல்லாருமே இவங்க எல்லாருமே ஆசிரியர்களா இருக்கிறாங்க, நமக்கு எல்லாருமே மாணவர்களா இருக்கிறோம். நாம எல்லாருமே சொல்றது என்னன்னா குழந்தை இலக்கியவாதிகள் எல்லாருமே. ஏன்னா சில விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நான் இதுல கத்துக்கிட்டேன். இந்த கதைகள் மூலியமா நிறைய விஷயங்களை நான் உள்வாங்கிட்டேன். இனி வரும் கலை கதைகள்ல இந்த மாதிரியான விஷயங்களை நான் செய்யலாம் அப்படின்றதுக்கு இந்த குழந்தைகளை சாட்சியா இருக்கிறாங்க. இதுல இடம்பெற்றிருக்கிற குழந்தைகளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஒரே ஒரு விஷயம், இதுல வந்து பதினோரு குழந்தைகள் பெண் குழந்தைகள் இடம்பெற்றிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நாங்க விரைவில் வந்து இந்த டிசம்பர் நாலாம் தேதி நம்மளுடைய லாலிபாப் நூறாவது நாள், அதுக்கு வந்து பெண்கள் பெண் வெளியாகுது. அது வந்து உண்மையிலேயே மகிழ்ச்சியா கொடுக்கும். இது எல்லாருக்குமே முன்னேற்றியரா இருக்கிற எல்லா, அதாவது சிறுவர் இலக்கியம் சரியா வளரணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உமையவனுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள். குழந்தைகள் எல்லாருக்குமே கையை நீட்டுங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் இல்ல ஒரு லாலிபாப். இது அன்பின் லாலிபாப். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.